வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் ஒட்டுமொத்த நற்பெயரையும் ஒரே நொடியில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகால வெற்றியே அதிமுக சாதனை படைத்து வைத்திருந்ததை எடப்பாடி அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து விட்டார். வேறு எதையும் பற்றி பேசவில்லை. ஈரோடு இடைத்தேர்தலை எடப்பாடி புறக்கணித்தது மட்டும்தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் என்னப்பா எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களையும் அவமானப்படுத்தி விட்டார் என்று எடப்பாடியின் கதை முடியக்கூடிய வகையில் அமைந்துவிட்டது என்றும் தற்பொழுது தொண்டர்களை எடப்பாடியே கேள்விகளை கேட்டு வருகிறார்கள். அதாவது கடந்த 4 ஆண்டுகளில் அதிமுக மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை திமுகவிற்கு வைத்துள்ளது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கொலை, கொள்ளை சம்பவம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டத்திற்கு விரோதமான பண பரிவர்த்தனை திமுக அமைச்சர்கள் செய்து வருவதால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அமலாக்கத்துறையினர், சொத்து குவிப்பு வழக்கு அனைத்தையும் விசாரணை நடத்தி வரக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரிகள், இப்படி மக்கள் மத்தியில் திமுகவின் பெயர் மிக மோசமாக இருக்கக்கூடிய நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியை எப்படி அதிமுக புறக்கணிக்கலாம் என்ற கேள்வியை தான் தற்பொழுது மிக முக்கியமாக மக்கள் கேட்குவதை விட அதிமுகவின் தொண்டர்கள் தான் தற்பொழுது கேட்பதை அதிகப்படுத்தி வருகிறார்கள். ஏனென்றால் பெரிதளவில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை முதல் முறையாக அதிமுக புறக்கணித்த பொழுதே மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்தது. தற்பொழுது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கோட்டை தான், ஆனால் காங்கிரஸை திமுகவின் வேட்பாளருக்கு ஓட்டுக்களை செலுத்த மாட்டோம், பிரச்சாரத்திற்கு செல்ல மாட்டோம் என்று உட்கட்சி மோதல் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அதிமுகவும் புறக்கணித்தால் பாஜக அல்லது நாம் தமிழர் இதில் 2 நபர்கள் முக்கியமான இடத்தில் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி செய்த தவறால் அதிமுகவே மிகப்பெரிய அளவில் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்றும் இடைத்தேர்தலை புறக்கணித்தது போல் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலையும் அதிமுக புறக்கணித்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும், எடப்பாடி செய்தாலும் செய்வார் என்று அவர் மீது விமர்சனங்களும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஏனென்றால் ஈரோடு தொகுதியில் நிச்சயம் இதற்கு முன்பாக போட்டியிட்ட EVK Elangovan 60,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றியடைந்தார். அதற்கு முக்கிய காரணம் அன்பளிப்பு என்ற பெயரில் திமுகவின் அமைச்சர்கள் கூடாரத்தை போட்டு ஒட்டுமொத்த மக்களையும் தங்களது வசம் வைத்ததுதான். ஆனால் இந்த முறை அது நடக்காது. கடந்த முறை வாக்குறுதி கொடுத்ததை எந்த ஒரு வெற்றியையும் அப்பகுதி மக்களுக்கு திமுகவின் கூட்டணியான காங்கிரஸ் செய்யாத காரணத்தினால்தான் இந்த முறை திமுகவை களத்தில் இறங்கியுள்ளது. அப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி அதிமுக புறக்கணித்தது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.